Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை காட்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய கொடிகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு உடைத்து நொறுக்குகிறது, அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய கொடி கம்பங்களை. இப்போ நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விகள் இருக்குது இதுக்கு பின்னாடி. அது என்னங்கிறத பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, திமுக எது செஞ்சாலும் நியாயப்படுத்தி பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், 200 ரூபாய்க்கு வாடகை வாங்கிட்டு. ஆனால் திமுக எது செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பாராட்டி பேசுறதுக்கு நம்மை போன்ற சிலர் தான். அதில் ஏதேனும் பிழையில் இருந்தால் அதையும் சுட்டி காட்டுறது நாம தான். கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் ஆதரிக்கவும் கூடாது, கண்மூடித்தனமாக எல்லாரையும் எதிர்க்கவும் கூடாது. இதில் நம்ம தெளிவாக இருக்கோம். நம்ம சேனல் தொடங்கினதுக்கான காரணமும் அதுதான். ஏன்னா இங்கே திமுக எது செஞ்சிட்டாலும் எதுக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்காங்க, அவங்களையும் நம்ம விட்டுறணும். ஏன்னா ஒரு சட்டம் வருது, ஒரு மசோதா வருது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை நம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ சில மாதங்களுக்கு முன்பு மதுரை நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு, சாலைகளின் ஓரமாக இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களை, அரசு நிலத்தில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களை அகற்றுங்கன்ற மாதிரி ஒரு சட்டம். இப்போ இந்த சட்டத்தை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பேசிகிட்டு இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதே காரணமாக வச்சு அனைத்து கொடிக்கம்பங்களையும் அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான், உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க அதனால நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிற இந்த திராவிட மாடல் அரசு, இதே உயர்நீதிமன்றம் என்ன சொன்னது, அரசு நிலங்களில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை, அதாவது கட்டிடங்களை அகற்றுங்க அப்படின்னு ஒரு சட்டம் போட்டாங்க. அந்த சட்டத்தை சரியா நடைமுறைப்படுத்தாத மாவட்ட ஆட்சியர்களுக்கு வரி இது போட்டாங்க, ஃபைன் போட்டாங்க. அது கூட அனைத்து தொலைக்காட்சியில் வந்தது. இப்ப இதை காரணம் காட்டி இடிக்கிற, அதாவது கொடிக்கம்பத்தை காரணம் காட்டி இடிக்கிற இந்த மாவட்ட நிர்வாகமோ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகமோ இப்ப எத்தனை கட்டிடங்களை போய் இடிச்சிருக்கீங்க? அரசு நிலத்துல இருக்க கட்டிடங்களை ஏதாவது ஒரு இடம், ஒரு கட்டடம், இந்த செவுரு இங்க இருக்கு, அரசு நிலத்துல கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அதாவது உயர்நீதிமன்றம் சொல்ற எல்லா நடைமுறைகளையும் நீங்க பின்பற்றிடுறீங்களா? அந்த ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அது ஏன் ஒரு கொடிக்கம்பம்னா ஏன் உங்களுக்கு இவ்வளோ கசக்குது? அதாவது ஒரு கட்சி வளர்றதுக்கு மெயினான ஒரு காரணம் கொடி. அந்த கொடிக்கம்பம் இருந்தால் தானே இது என்ன கட்சி, இது இந்த கட்சியோட தலைவர் யாரு, இந்த கட்சியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு பொதுமக்கள் தெரிஞ்சுக்க முடியும். கட்சியோட தொண்டர்களுக்கு தெரியும். பொது ஜனமா இருக்கவங்களுக்கு இது என்னப்பா கட்சி, ஏதோ நீல சிவப்புல இருக்கு, கருப்பு சிவப்புல இருக்கு, பச்சை மஞ்சள்ல இருக்குது, சிவப்பு மஞ்சள்ல இருக்குதுன்னு, இது என்ன கட்சி? அப்போ மக்களுக்கு ஒரு தேடல் தேவையில்ல. அப்போ கட்சியை எப்படி வளர்க்க முடியும்? இப்போ புதுசாக ஒருத்தவங்க கட்சி தொடங்குறாங்க, அந்த கட்சியோட சின்னத்தையோ அந்த கட்சியோட நிறத்தையோ எப்படி கொண்டு போய் வெகுஜன மக்கள்கிட்ட சேர்க்க முடியும்? இப்போ திமுக அதிமுக போன்ற பெரிய பாரம்பரியம் கொண்ட கட்சிகள் வந்து மக்கள் மனசுல 50 ஆண்டுகளாக விதைச்சிருக்கீங்க. உங்களுடைய கொடிகள், உங்களுடைய சின்னங்கள் விதைச்சிருக்கீங்க. புதுசாக கட்சி தொடங்குறவங்களோ இல்லை கட்சி தொடங்கி சில நாட்களோ சில மாதங்களோ சில வருடங்களோ ஆனவர்கள் அவருடைய கொடியினுடைய நிறத்தையோ அந்த கொடியினுடைய அடையாளத்தையோ எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது? இல்லை இப்போ இந்த கொடினால இங்கே என்ன பெரிய அப்படியே போக்குவரத்து இடையூறு வந்துருச்சு. ஒரு சில இடங்கள்ல இருக்கும், அதை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் ஓரமாக இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களையும் இன்னைக்கு அடித்து பாட்டில் உடச்சி தள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க. கேட்டால் உயர்நீதிமன்ற தீர்ப்புன்றாங்க. எத்தனையோ உயர்நீதிமன்றம் எவ்வளோ அழகான அருமையான தீர்ப்புகளை கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்திட்டீங்களா? இப்போ இந்த கொடிக்கம்பத்துக்கு அப்புறம் தானே இந்த கட்டடங்கள், அரசு நிலங்கள்ல இருக்க கட்டடங்களை இடிங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவுக்கு எத்தனை கட்டடங்களை போய் இடிச்சிட்டீங்க? ஏதாவது ஒரு கட்டடத்தை எடுத்து போடுங்க. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்தாலும் ஒரு சில இடங்களில் வந்து பல்வேறு முரண்களை சம்பாதிக்கிறது கூட்டணி கட்சிகள் மத்தியில். இது வந்து நிதர்சனமான உண்மை. ஏன்னா இது குறித்து விடுதலை சிறுத்தைகளும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க, இது மிகப்பெரிய தவறுன்னு. கம்யூனிஸ்டுகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க, பல்வேறு கூட்டணி கட்சிகளே வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க, இது வேணாம், இது தவறு, ஒரு கொடி இருக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அது நிலுவையில் இருக்கும்போது அவசர அவசரமாக எடுக்க வேண்டிய தேவை என்ன? அந்த கொடியை ஊன்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. திமுக அதிமுக போன்ற கொடிகளை வந்து ஈஸியாக ஊனியிருப்பீங்க. விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சியினுடைய கொடியை வந்து ஊன்றதே பெரிய போராட்டம், ஒரு யுத்தத்தை நடத்துவாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஊனுன கொடி கம்பல் அனைத்தையும் இன்னைக்கு ஒட்டச்சு தரமட்டமாக்கிட்டு போறீங்க. இதனால் என்ன உங்களுக்கு லாபம்? கொடிக்கம்பங்கள் வைத்தால் மட்டும்தான் வெகுஜன மக்களுக்கு வந்து இந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்னன்னு போய் சேரும். கொடிக்கம்பமே வைக்கக்கூடாது அப்படின்னா இது என்ன மாதிரியான போக்கு?
அட்லீஸ்ட் கேட்டிருக்கணும்ல, கருத்து கணிப்பாவது கேட்டிருக்கணும்ல, கூட்டணி கட்சிகள்கிட்ட கேட்டிருக்கணும்ல, இந்த மாதிரி நாங்கள் ஒரு இது பண்ண போகிறோம், அதுக்கு ஆதரவு கொடுங்க, இல்லை எதிர்ப்புனா என்னன்னு சொல்லுங்கன்னு. எதுவுமே கேட்காம கொள்ளாமல் நீங்கள் பாட்டில் இன்னைக்கு இப்படி அவன் அவன் கஷ்டப்பட்டு பல்வேறு பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஊனின அத்தனை கொடிக்கம்பங்களும் இன்னைக்கு சாய்க்கப்படுது, வெட்டி வீழ்த்தப்படுது. இந்த கொடிக்கம்பங்களில் காட்டுற அக்கறையை மக்கள் நலன்லாம் கொஞ்சம் காட்டுங்க. இதை தான் நம்ம சொல்கிறோம். எவ்வளோ மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இன்னமும் கலெக்டர் ஆஃபீஸில் போய் பாருங்கள், திங்கக்கிழமானா திருவிழா கூட்டம் மாதிரி இருக்குது ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸும். என்னதான் ஆட்சிகள் மாறி மாறி அமைந்தாலும், சிறப்பான தலை சிறந்த அரசுகள் இருந்திருந்தாலும், பொதுமக்கள் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குற அந்த கூட்டம்னா குறையவே இல்லையே, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. நம்மளாம் வார வாரம் போயிட்டு இருக்கோம், அதனால சொல்கிறோம். ஏதோ நம்ம நியூஸில் பார்த்தோம், டிவியில் பார்த்தோம்னு சொல்லலை. மாசத்துல 2 முறையோ 3 முறையோ நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு பார்க்குறோம். அதுகளில் போய் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து எடுத்து ஒரு நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லி நடைமுறைப்படுத்துறதை விட்டுட்டு பொதுமக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை அதை போய் பாருங்க. எவ்வளோ பேர் வீட்டு பட்டா இல்லாமல் இருக்காங்களே, வீட்டு மனை இல்லாமல் இருக்காங்களே, மின்சார இணைப்பு கிடைக்கிறதுல சிக்கல்ல இருக்காங்களே, குடிநீர் கிடைக்கலன்னு பிரச்சனை இருக்காங்களே, போட்ட மனுவுக்கு இன்னும் பதில் தெரியாமல் இருக்காங்களே, அவங்களோட பிரச்சனைகளை தலையிட்டு அரசு துரிதமாக செயல்பட்டால் மக்களுடைய செல்வாக்கு சம்பாதிக்க முடியும். இது போன்ற விஷயங்கள்ல வந்து தலையிட்டு அரசுக்கு அவப்பெயரை நீங்களே ஏற்படுத்திக்காதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? போய் பாருங்க, ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு குறை இருக்கு. அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு பார்ப்போம். நீதிமன்றங்கள் மூலமாகவோ மாவட்ட நிர்வாகம் மூலமாகவோ பார்ப்போம். அதை பார்ப்போம். அதை பார்த்து சரி பண்ணாலே போதுமே. இந்த கொடி கம்பத்தை விஷயத்தை இவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு போய் அது ஒரு தெரு விடாமல் ஒரு சந்து விடாமல், அது விசிகா கொடின்னா இவங்களுக்கு வந்து என்னன்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி அழகா பிடுங்கி போட்டு வந்துடணும். மற்ற கொடியெல்லாம் கூட இருந்தால் இருந்துட்டு போகுது, விசிகா கொடி எங்கேயும் மறந்துடக்கூடாது. எனவே தமிழக அரசுக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இது போன்ற சிறிய விஷயங்களில் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு மக்கள் அன்றாட சுமைகள் எவ்வளவோ சிக்கல்கள் இருக்கு, அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்றதை கண்டறிந்து செயல்பட்டால் நன்றாக இருக்குன்றதை நம்மளுடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.